ஹலோ கைஸ், பொங்கல்னாலே நம்ம நினைவுக்கு வருவது கரும்பு தான். அப்படிப்பட்ட பன்னீர் கரும்புக்கு கடலூர் மாவட்டத்திலேயே ஃபேமஸான ஊர் நம்ம வாழைக்கொல்லை தான். இப்போ விவசாயமே நம்ம நாட்டில் ரொம்பவும் குறைஞ்சிட்டு இருக்குது. ஏன்னா அவங்க உற்பத்தி செய்யக்கூடிய எந்த ஒரு பொருளுக்கும் அவங்களால விலை நிர்ணயம் செய்யவே முடியல. இதனால் நம்ம விவசாயிகளோட வாழ்க்கையும் வாழ்வாதாரமும் நாளுக்கு நாள் நலிவடைஞ்சிக்கிட்டே வருது. அப்படிப்பட்ட விவசாயிகளை திருவள்ளுவர் உழுதுண்டு வாழ்வாரே வாழ்வார், மற்றோரெல்லாம் தொழுதுண்டு பின் செல்வார்னு திருவள்ளுவரே விவசாயத்தை பற்றியும் விவசாயிகளை பற்றியும் தான் எழுதிய திருக்குறளில் புகழ்ந்து பாடியிருக்காரு. அப்படிப்பட்ட விவசாயிகளுடைய துயரம் சொல்லி மாளாது. கடனை உடனே வாங்கி விவசாயம் செஞ்சாலும் போதிய மழை இல்லை, போதிய விளைச்சல் இல்லைன்னு அவங்களுடைய வாழ்க்கையும் வாழ்வாதாரமும் எந்நேரமும் நஷ்டத்தையும் வறுமையிலும் தான் தங்களுடைய குடும்பங்களை நடத்திட்டு இருக்கிறாங்க. இது பொங்கல் நேரங்கிறதுனால கரும்பு விவசாயிகளுடைய ஒரு நாள் அவங்க இந்த கரும்பை எப்படி விவசாயம் செய்கிறாங்க, அவங்களுடைய இன்ப துன்பம் என்ன, இந்த கரும்பு தூக்கும் தொழிலாளர்களுடைய நிலை என்ன, அவங்க ஒரு நாளைக்கு எவ்வளோ சம்பாதிக்கிறாங்க, அவங்களுடைய இன்ப துன்பம் என்ன, இதன் மூலம் பயனடையக்கூடிய மக்கள் எத்தனை பேர் இருக்கிறாங்க, அவங்களுடைய வாழ்வாதாரத்தை இன்னும் எப்படி மேம்படுத்தலாம் அப்படிங்கிறதுக்காக தான் நாம் இன்றைக்கி இந்த வீடியோவை எடுத்துகிட்டு இருக்கிறோம். அதனால் இந்த வீடியோவை முழுசாக பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஹலோ கைஸ், இன்னைக்கு நம்ம எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கடலூர் மாவட்டம் காட்டுமன்னார்குடி அருகே உள்ள வாழைக்கொல்லைங்கிற கிராமத்தில் தான். இப்போ நம்ம எதுக்கு வந்திருக்கோம்னா கரும்பு விவசாயிகளை பார்க்க தான் அங்கே வந்திருக்கோம். இன்னைக்கு வந்து பொங்கல் ஸ்பெஷலாக இந்த வீடியோ நாங்கள் போடுறோம். இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள். வணக்கம். நம்ம ஒரு கரும்பு விவசாயி கிட்ட தான் இருக்கோம். ஒரு கட்டுக்கு எத்தனை கரும்பு இருக்கும்?
ஒரு கட்டுக்கு 20 கரும்பு இருக்கும்.
இது வந்து ஒரு பணப்பயிர்னு சொல்லுவாங்க இந்த கரும்பை.
பனை பயிர்.
இது வந்து போட்டு எத்தனை நாளுக்குள்ளே வளரும், அதுக்குள்ளே என்னென்ன நோய் தாக்கும், அதை பற்றி சொல்லுங்க.
இது குருத்து பூச்சி அடிக்கும். இது குருத்து பூச்சி அடிக்கும். 10 சித்திரை மாதம் போடுது. 10 மாதத்து பயிர். அதை குருத்து பூச்சி அடிக்கும். அதுக்குள்ள அந்த நோய் களைக்கொல்லி அடிப்பாங்க.
ஒரு கட்டுல எத்தனை கரும்பு வச்சு?
ஒரு கட்டில் வந்து 20 கரும்பு, 250 கட்டு ஒரு லோடு.
ம் ம் ஒரு கரும்போட விலை
ஒரு கரும்போட விலை 20 ரூபா.
எத்தனை வருஷமா கரும்பு போட்டுட்டு இருக்கீங்க? அந்த கரும்பு விவசாயம் எத்தனை வருஷமா பண்ணிட்டு இருக்கீங்க?
நான் சின்ன பிள்ளைலேருந்தே கரும்பு தான் போட்டுட்டு இருக்கோம்.
ம்
கரும்பு தான் விவசாயம், வேற ஒன்றும் இல்லை.
ம் நெல் அதெல்லாம்.
நெல்லுலாம் வந்து நெல்லும் போடுவாங்க. ஆனால் இதில் நெல் போடல. உளுந்து, இது கரும்பு வெட்டிட்டு உடனே உளுந்து உளுந்து பிடிங்கிட்டு அடுத்தது கரும்பு தான்.
ம் ம் இந்த கொல்லை யார் இதுங்க?
இது கொல்லை நம்ம கொல்லை தாங்க.
இது
இது பயிர் வந்து இப்போ அடுத்தது கரும்பு போடுறதுக்கு, அடுத்த பொங்கலுக்கு போடுறதுக்கு.
அடுத்த பொங்கலுக்கு. இது என்ன எத்தனை நாள்ல வந்து வறுத்து சேர்ப்பீங்க?
இப்போ வந்து மண்ணை அணைக்கணும். இது எப்படியும் சித்திரை மாதம் தான் வெட்டுற மாரி வரும்.
ம் ம்
சித்தரில் வெட்டி போடுற மாரி வரும்.
புரியல. இந்த விரக்கரும்பு எந்தெந்த ஊருக்கெல்லாம் அங்கேருந்து போகுது?
இது வந்து பண்ருட்டி சைடு போகுது.
பண்ருட்டி சைடு போகுது.
சத்திரம் அதுன்னு அருப்புக்கோட்டை சைடு சத்திரம் போகும்.
விரக்கரும்பு எவ்வளோ விற்பீங்க ஒரு விரக்கரும்பு?
ஒரு ரூபாயா? நீங்கள் எத்தனை வருஷமான கரும்பு தூக்கிட்டு இருக்கீங்க?
நான் ஒரு 20-25 வருஷமாக தூக்கிட்டு இருக்கேன்.
ஒரு நாளைக்கு எவ்வளோண்ணா சம்பளம் உங்களுக்கு?
என்ன கட்டுக்கு தகுந்த மாதிரி தான். ஒரு லோடு ஏற்றினா 200 ரூவா 300 ரூவா கிடைக்கும்.
ஒரு மாதம் அந்த கரும்பு சீசனுக்குள்ளே எவ்வளோ சம்பாதிப்பீங்க?
எல்லாம் ஒரு 6000 7000 சம்பாதிப்போம்.
ம் ம் சரிங்க. நீங்கள் என்ன ஊர்லேருந்து வந்திருக்கீங்க?
நாங்கள் கடலூர் மாவட்டம் சேத்துப்பட்டு வழியாக வாழைக்குள கிராமம் சார்.
சரிங்க சரிங்க. எத்தனை வருஷமான கரும்பு தூக்கிட்டு இருக்கீங்க?
அது 20-25 வருஷமாக தூக்கிட்டு இருக்கோம்.
சரிங்க. எவ்வளோண்ணா சம்பளம் உங்களுக்கு ஒரு நாளைக்கு?
அது கணக்கெல்லாம் அப்படி இல்லைங்க. நம்ம எத்தனை கட்டு வருதோ அதுக்கான கணக்கு பண்ணி சம்பளம் வரும் நமக்கு.
சரிங்கண்ணா. ஒரு வண்டிக்கு எத்தனை கரும்பு ஏற்றுவீங்க உங்களால்?
மேக்ஸிமம் 300லேருந்து 400 450 வரைக்கும் ஏற்றுவோம்.
சரிங்க.
பாறையால் கரும்போட அடி வேரை வெட்டி எடுப்பாங்க. நல்லா வளர்ந்த கரும்போடைய ஒரு கட்டு வெயிட்டு பார்த்தீங்கன்னா 50 கிலோவுக்கு மேலே இருக்கும். இதை கரும்பு தூக்கும் தொழிலாளிகள் தலையில் வைத்து சுமந்து செல்வாங்க. எத்தனை கட்டு தூக்குறாங்களோ அத்தனை கரும்பு கட்டு எண்ணிக்கைக்கு ஏற்ற மாதிரி அவங்களுக்கு வருமானம் கிடைக்கும். வாங்க இப்போ இந்த கரும்பு கொள்முதல் வியாபாரிகிட்ட போய் பேசலாம்.
வேற என்ன உங்கள் பேர் என்ன?
என் பேர் நெப்போலியன்.
எத்தனை வருஷமான இந்த வேலை செஞ்சுட்டு இருக்கீங்க?
நான் இப்போ ஒரு 5 வருஷமாக செஞ்சுட்டு இருக்கேன்.
சரிங்கண்ணா. ஒரு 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 வண்டியில் எத்தனை கட்டுண்ணா ஏற்றிட்டு போவீங்க?
இந்த டாடா ஏசினா 50 கட்டு ஏற்றலாம்.
சரிங்கண்ணா. எத்தனை வருஷமாக நீங்கள் இந்த கரும்பு வியாபாரம் வெளில போயிட்டு பண்ணிட்டு வரீங்க?
இப்போ ஒரு 4-5 வருஷம் பண்ணிட்டு இருக்கோம்.
இந்த கரும்புலாம் எங்கண்ணா போகுது?
இந்த கரும்பு மன்னார்குடி போகுது.
சரிங்கண்ணா. மொத்தமாக விற்பீங்களா இல்லை தனித்தனியாக ஹோல்சேல்?
சில்லறை கேட்டோம் வைப்போம், மொத்தமாக கேட்டோம் வைப்போம்.
சரிங்க. மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள எங்களுடைய Tamil Geo Politics Arul சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். Tata, bye bye, see you.